Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 10 ஏக்கர் நிலத்தை தான் பார்க்க போகிறோம். விவசாய நிலத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரிலேருந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர், அதாவது ஃபோர் வேலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்தாச்சுன்னா உங்களுக்கு கூந்தங்குளம் அப்படிம்பாங்க. இந்த கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயம் பக்கத்தில் தான் நம்மளுடைய லேண்ட் அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த லேண்டு அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ஏக்கர் செம்மண், அதாவது செம்மண் பூமி தான். விவசாய நிலம், விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு நிலம் தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். நல்ல ரோடு ஃபேஸிங் உள்ள ஒரு லேண்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம லேண்டோட ஃபினிஷிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளம்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறு ஆற்று தண்ணி வந்து இந்த குளத்தை நிரப்பும். அப்படி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 3-4 மாதம் வந்துட்டு இதில் அந்த மணிமுத்தாறு ஆற்றுல தண்ணி வரும். இந்த குளங்களை நிரப்புது. நான் குளங்களை எல்லாம் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். நல்ல செழுமையான ஒரு பூமி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம லேண்டு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா குளம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஊர். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த ஊர், அந்த வீடெல்லாம் தெரியுது பாருங்க, இது ஊர். ஸோ இதில் ரோடு, அதாவது ரோடு போகுது. அந்த ரோட்லேருந்து நம்ம லேண்டு வரைக்கும் உங்களுக்கு இல்லை உள்ள லேண்டு அப்படின்னா உங்களுக்கு புறம்போக்கு தான். புறம்போக்குன்னு சொல்லியாச்சுன்னா அந்த ரோட்லேருந்து நம்ம நிலம் தான் ஃபஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரே அடியில் தண்ணி. இப்போ பார்த்தீங்க நம்ம லேண்டுக்குள்ளே ஒரு அடைப்பைப்பு வச்சுருக்காங்க. ஒரே அடியில் தண்ணி வரும்னா எவ்வளோ உங்களுக்கு பாருங்கள். இந்த குளங்கள் தண்ணி ஃபுல்லாக நிரம்பி இருக்கனால நம்ம லேண்டுக்குள்ளே ஒரு அடியில் தண்ணி வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே குளங்கள் இருக்குது. ஏன் அப்படின்னாச்சுன்னா இந்த கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயம் பக்கத்தில் இருக்கனால எப்போ பார்த்தாலும் தண்ணி உங்களுக்கு இருக்கனால நல்ல செல்வ செழிப்பான ஒரு ஏரியா தான். ஸோ இதோட ரேட் என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா 10 ஏக்கர் தான். 10 ஏக்கருக்கு அவங்க வந்து ஒரு ஏக்கருக்கு 12 லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 12,000 கேட்குறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த குளம், இந்த குளத்தில் உள்ள தண்ணி மறுகால் அப்படிம்பாங்க. இந்த மறுகால் பாயிற தண்ணி வந்துட்டு நம்ம லேண்டோட தான் வந்து வெளியே போகுது. ஸோ உங்களுக்கு இதில் நீங்கள் விவசாயம் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தண்ணிக்கு எந்த ஒரு பஞ்சம் இல்லாத ஒரு அழகான ஒரு லேண்டு தான். அதேமாதிரி பஸ் ரூட்டுன்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு நம்ம நிலம் வரைக்கும் உங்களுக்கு பஸ் ரூட்டு தான். ஸோ பாருங்கள், பல பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க, ஒரு 10 ஏக்கர், 15 ஏக்கர், 5 ஏக்கர் இந்த மாதிரி போட்டு லேண்டு உங்களுக்கு விவசாயம் பண்ணணும் தேவை அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுக்காக நம்ம இந்த லேண்டை கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இந்த கூந்தங்குளம் உங்களுக்கு பறவைகள் சரணாலயத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பறவைகளும் நிறைய வந்து தான் போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலா தலம் மாதிரி ஆக்கியிருக்காங்க. நான் காலப்போக்கில் இந்த நிலமெல்லாம் விலை அதிகமாக உயர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். மொத்தம் 10 ஏக்கர் தான். ஒரு ஏக்கருக்கு 12 லட்சம் வச்சு கேட்குறாங்க. ஸோ பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இந்த குளம் தண்ணி மறுகால் பாஞ்சு நம்ம லேண்டுக்குள்ளே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க விவசாயம் பண்ணலை. ஸோ காலி லேண்டாக தான் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் நெல் கூட பயிரிடலாம். ஏன்னா வந்துட்டு அந்த மாதிரி செல்வ செழிப்பு உள்ள ஒரு ஏரியா தான் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், நல்ல செழிப்பான செம்மண்ணுடைய லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், சூப்பரான ஒரு லேண்டு தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 10 ஏக்கர் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா உடனே நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணலாம். இதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோலார் அமைக்கிறதுக்கோ இல்லை விண்டு ஃபார்ம் அமைக்கிறதுக்கோ இல்லை கம்பெனி அமைக்கிறதுக்கோ எந்த பர்பஸுக்கு வேணாலும் உங்களுக்கு வந்துட்டு 50 ஏக்கர்லேருந்து 10,000 ஏக்கர் வரைக்கும் நம்ம கம்பெனி உடனே உங்களுக்கு எடுத்து தரும். Okay friends, thank you.